Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் யாசிர்.
சார், மதுரையில tungsten எதிராக மிகப்பெரிய போராட்டங்கள் தொடர்ச்சியாக வெடித்துக் கொண்டு வருவதை பார்க்க முடிகிறது. நாங்க மேலூர்ல வந்து ஒரு போராட்டத்தை கவர் பண்ணோம். அதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50,000 பேர் திரண்டிருந்தாங்க. எக்காரணத்துக்கண்டும் எங்களுடைய உயிரே போனாலும் இந்த ஆலையை நாங்கள் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் 52 கிராம நாட்டார்கள் ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக மதுரையில போராட்டங்கள் என்பது நடந்து கொண்டே இருக்கிறது இந்த ஆலைக்கு எதிராக. மதுரையுடைய எம்பி சு வெங்கடேசன் அவர்களுமே இதை கொண்டு வர முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. கடையெடுப்பு போராட்டமும் நடந்திருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலினுமே அமைச்சர் மூர்த்தி அவர்களை அனுப்பி இதை நாங்க கொண்டு வர விடமாட்டோம்னு சொல்லி ஒரு உறுதிமொழியை அந்த கிராம மக்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையோ எதற்கெடுத்தாலும் போராடுறாங்க. tungstenல சில பிரச்சனைகள் வரதான் செய்யும், ஆனா வேலை வாய்ப்பு வருதுல அதை பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த tungsten ஆலை தேவையா? இந்த மக்களுடைய போராட்டத்தையும் அவங்களுடைய குரல்களை எப்படி பாக்குறீங்க?
tungsten போராட்டத்தை நான் முற்றிலும் ஆதரிக்கிறேன். அண்ணாமலை சொல்வது மிகப்பெரிய தவறு. என்ன காரணம்னா, வேலைவாய்ப்பு வருகிறது என்பதற்காக நீங்க உயிரை கொடுக்க முடியாது. வளர்ச்சிங்கிறது வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டது. வாழ்க்கை இல்லாம வளர்ச்சி கொடுத்து எந்த பயனும் கிடையாது, எப்போதுமே கிடையாது. அடிப்படையில் அதை நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கிடணும். இப்ப tungsten பல்வேறு தொழில்களுக்கு பயன்படுது. சாதாரண நீங்க குண்டு பல்புல பார்க்கிற இழை அது tungsten இழை தான். காலங்காலமா குண்டு பல்பு நமக்கு வழக்கத்துல இருக்கு. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அதை நம்ம குறைச்சிட்டே வந்துட்டோம். அதாவது tungsten தேவைப்படாத விஷயத்தை நோக்கி உலகமே போயிட்டு இருக்கு. அப்போ மாற்று சிந்தனை தான் நமக்கு வரணுமே தவிர பழைய ரூட்லயே பயணம் போறதுங்கிறது முட்டாள்தனம். அப்ப tungsten ரிசர்வ் உலகத்துல சீனால அதிகம் இருக்கு. இந்தியால இருக்கிற ரிசர்வ்ல பாத்தீங்கன்னா கர்நாடகா 42% இருக்கு. மொத்த இந்தியால இருக்கிற ரிசர்வ் ஒரு கால்குலேஷன் இருக்குங்க. இந்த கால்குலேஷன்ல கர்நாடகாவும் ராஜஸ்தானும் தான் முன்னிலை வகிக்கின்றன. கர்நாடகா 42%, ராஜஸ்தான் 27%. அதாவது 69% இந்திய டங்ஸ்டனே அந்த ரெண்டு மாநிலத்துக்குள்ள இருக்கு. அப்ப அண்ணாமலை சொல்ற மாதிரி tungsten சுரங்கங்களை ஏன் அந்த மாநிலங்கள் பூரா அமைக்கக்கூடாது? அவங்க விடுறது இல்லை. முதல் முதல்ல ராஜஸ்தான்ல tungsten சுரங்கம் தோண்டினாங்க. அதுல ஏற்பட்ட பல்வேறு பிரச்சனை. நம்ம எப்படி ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடுறோமோ அதே மாதிரி அங்க போராடினாங்க. bjp அப்போ அந்த போராட்டத்துல தலைமை தாங்குச்சு. கர்நாடகத்துல போராடினாங்க, வரவிட மாட்டோம்னு, வர விடல. அப்ப 69% tungsten ரிசர்வ் இருக்கிற மாநிலங்கள்ல tungsten சுரங்கம் இன்றைய தேதிக்கு கிடையாது. அதை புரிஞ்சுக்கிடணும். ஆந்திரால ஒரு 17% இருக்கு, அங்கேயும் நோ. ஆந்திரா நம்மளே மாதிரி விவசாயத்துல ரொம்ப ஒரு ரிச் மாநிலத்துல அதுவும் ஒண்ணுதான்.
டங்ஸ்டனுக்கு அவங்க கதவு இழுத்து மூடி ரொம்ப நாள் ஆச்சு. மகாராஷ்டிரால 9% இருக்கு. அங்கேயும் புதிய tungsten சுரங்கம் தோண்ட அனுமதி கிடையாது. மிச்சம் இருக்கிற 5% ஹரியானால இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கு, உத்தரகாண்ட்ல இருக்கு, வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. தமிழ்நாட்டுக்கு இப்போ அலோவ் பண்ணியிருக்காங்க. ஹரியானா, உத்தரகாண்ட், வெஸ்ட் பெங்காலுக்கு அலோவ் பண்ணல, அவங்க விட மாட்டாங்க. அப்போ இந்த 5% இந்திய tungsten ரிசர்வ் இருக்கிற பல மாநிலங்களில் ஒன்றான தமிழ்நாட்டை நீங்க ஏன் குறி வைக்கிறீங்கிறதா இதுல அடிப்படை கேள்வி. எந்த நிறுவனத்துக்காக குறி வைக்கிறீங்க? ஹிந்துஸ்தான் ஜிங்க். ஹிந்துஸ்தான் ஜிங்க் யாரோட நிறுவனம்? வேதாந்தாவோட நிறுவனம். வேதாந்தாவும் அதானியும் ஒண்ணு, இது அறியாத வாயில மண்ணு. அதை நீங்க புரிஞ்சுக்கங்க. என்ன காரணம்னா ரெண்டு பேருமே பண முதலாளிகள், ரெண்டு பேருமே வந்து bjpக்கு ஆதரவளிக்கிறவங்க. அப்போ மத்திய அரசாங்கம் அதானிக்கு சாதகமாக பல்வேறு விஷயங்களை தீர்த்து வைக்கும். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ஸ்மார்ட் மீட்டர் அது இந்தியா முழுவதும் பொருத்தணும். அதுக்கு அதானி எனர்ஜி சொல்யூஷன்ஸ் லிமிடெடுங்கிற கம்பெனிக்கு தான் மத்திய அரசாங்கம் ஒப்புதல் வழங்கியிருக்கு. அதாவது நம்ம வந்து ரொம்ப காலமா ஸ்மார்ட் மீட்டர் வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு எதிர்ப்பு இருக்கு. என்னன்னா கரண்ட் கன்சம்ஷன் ரொம்ப மைன்யூட்டா வரும்போது ரொம்ப கூடும் அப்படின்னு ஒரு எதிர்ப்பு இருக்கு. ஒரு காலத்துலங்க திருநெல்வேலியில எங்க ஊர்ல எங்க வீட்டுல மீட்டர் பொருத்திருப்போம். பெரிய வளவு வீடுங்க, மேலே கீழே எல்லாம் வாடகைக்கு விட்டு மேலே எங்க பாட்டி குடியிருந்தாங்க. அந்த மீட்டரை தட்டினா தான் ஓடும். தட்டணும், செல்லமா ஒரு தட்டு தட்டிட்டு போகணும். தட்டலைன்னா நின்றும் மீட்ரு, அது சக்கரம் சுத்தாது. அப்போ ரீடிங் எடுக்க வரும், கண்டுபிடிச்சிருவானே. எங்க பாட்டி ரொம்ப வயசானவங்க, ஒரு 2 ரூபா மிச்சத்தெல்லாம் பார்ப்பாங்க. கீழ் வீட்டுல குடியிருக்கவங்க போகும்போது ஒரு தட்டு தட்டிட்டு போவாங்க, மீட்டரை தட்டிட்டு போகணும். பழைய நினைவுகள். எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அதுல இருந்து நம்ம மாறி ஸ்மார்ட் மீட்டருக்கு வந்துட்டோம். ஆனா ஸ்மார்ட் மீட்டரை பொருத்தக்கூடிய வல்லமை படைத்த நிறுவனங்கள் இந்தியால எவ்வளவோ இருக்கும். ஆனா ஒட்டுமொத்தமா அதானிக்கு கொடுக்கறதா முடிவு பண்ண பிறகு அவங்க ஸ்மார்ட் மீட்டரோட பிரைஸை குறைச்சிட்டாங்க. சரி, நீங்க வந்து 1 லட்சம் ஸ்மார்ட் மீட்டர் சப்ளை பண்ண போறீங்க, திடீர்னு வந்து அதுக்கு வந்து கோடிக்கணக்கான மீட்டர் சப்ளை பண்ண போறீங்கன்னா ரேட்டு குறையும். எலக்ட்ரிசிட்டி ஸ்மார்ட் மீட்டர்ல என்ன இருக்கு தெரியுமா? tungsten இருக்கு. டங்ஸ்டனோட சில கூறுகள் வந்து அதுக்குள்ள இருக்கு. இப்படி இது எல்லாமே வந்துங்க அதானிக்கோ இல்ல வேதாந்தாவுக்கோ இல்ல யாரோ ஒருவருக்கு சாதகமாக இருப்பதற்காகவே வந்து எல்லா கொள்கை முடிவுகளும் எடுக்கப்படுகின்றன. 5 லட்ச ரூபா சீனியர் சிட்டிசன் இன்சூரன்ஸ் இருக்குல்ல, அது யாரு பெனிஃபிட் ஆறான்னு நினைக்கிறீங்க? குறிப்பிட்ட 3-4 இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு. இந்தியா முழுவதும் கோடிக்கணக்கான சீனியர் சிட்டிசன் 70 வயசுக்கு மேல 5 lakhs per year. ஆனா அதை என்ஜாய் பண்ண போறதுங்கிறது ஒரு குறிப்பிட்ட சில நிறுவனங்கள். நம்மளோட தேசியமயமாக்கப்பட்ட இன்சூரன்ஸ் நிறுவனம் இல்ல. ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீமுக்குள்ள இப்போ ஃபாரினையும் திறந்து விட்டாச்சு. அதானே இன்சூரன்ஸ் ஸ்கீம் கொண்டு வர்றாரு.
ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம்ல ஃபாரின் திறந்து விடுறதுல அர்த்தமே இல்லைங்களே. ஏன்னா நான் ஆரம்பத்துல இருந்து சொல்ற மாதிரி எல்லா கொள்கை முடிவுகளும் வளர்ச்சிக்காக எடுக்கல. அண்ணாமலை சொல்றது டூப்பு. வளர்ச்சி என்ற பெயரில் ஒரு சிலர் வளர்ச்சி அடைவதற்காக எடுக்கப்படுகிற திட்டங்கள் தான் நிறைவேற்றப்படுகிற திட்டம். அதுல வந்து tungsten ஒண்ணு. அப்ப டங்ஸ்டனோட டிஃபரண்ட் ஸ்டேஜஸ் மைனிங் ப்ராஜெக்ட். இப்ப என்ன கான்ட்ரவர்சி, அண்ணாமலை என்ன சொல்றாரு, திமுக அரசு தாங்க அனுமதி கொடுத்துச்சு, அவங்க தான் கையெழுத்து போட்டாங்க. இப்ப அவங்களே வந்து அது இல்லைன்னு சொல்றாங்க. எல்லாம் போலி வேஷம், கபடதாரிகள். நான் டெல்லிக்கு போயிட்டு வந்தோன்னே இதுக்கான ஆதாரங்களை எல்லாம் வெளியிடுவோம்னு டெல்லிக்கு போய் அங்கேயே இருக்காரு. என்னன்னா அவரை பாக்குறதுக்கு அங்க ஆள் கிடையாது, எல்லாம் மகாராஷ்டிரா சிஎம் இதுல அவங்க எல்லாரும் குறியா இருக்காங்க. அண்ணாமலை அங்க வெயிட்டிங்ல தான் இருக்காரு, ரூம்குள்ள தான் இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஆனா எப்ப வந்துங்க tungsten டிஃபரெண்ட் ஸ்டேஜஸ் வந்துச்சுன்னா நமக்கு 2018 2018ல இன்னைய தேதிக்கு கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு முன்னாடி எக்ஸ்ப்ளோரேட்டரி ஸ்டடீஸ், அது atomic minerals directorate for exploration and research, AMDன்னு பேரு. இந்த ஏஎம்டி அகில இந்திய நிறுவனம், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நிறுவனம். அவங்க வந்து இந்தியா முழுவதும் எடுக்கிறாங்க டங்ஸ்டனோட ஸ்டேஜ் 1 எக்ஸ்பிளனேட்டரி ஸ்டடீஸ். அதுக்கு பிறகு வந்து presence and quality of tungsten. அதாவது tungsten வந்து ஓப்பன் சுரங்கங்க, அதாவது சுரங்கம் தோண்டிட்டே போய் எங்கேயோ ஒரு இடத்துல உலோகம் கிடைக்கும், அதெல்லாம் அள்ளிட்டு வந்துடலாம், அப்படி கதை இல்லை. மண்ணுல அது கலந்துருக்கும். நீங்க மணலை தான் எடுக்கணும். மணலை எடுத்து பல்லாயிரக்கணக்கான லாரிகள் வழியாக நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணணும், வெளி எங்கேயோ ஒரு இடத்துக்கு கொண்டு போகணும். உதாரணமா ஸ்டெர்லைட் வந்து தாமிர உலோகத்தை, காப்பர் ஓரை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணுது. தூத்துக்குடி துறைமுகத்துல வந்து இறங்குது கப்பல் கப்பலா. அதுக்கு பிறகு எங்கேயோ இருக்கிற சிப்காட்டு, எத்தனையோ கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற சிப்காட்டுக்கு அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணி அங்க வந்து அந்த உருகு கலன் வச்சிருக்காங்க, காப்பர் ஸ்மெல்டிங் பிளான்ட். இதுல வெறுமனே ஸ்டெர்லைட் ஆலையை சுத்தி மட்டும் நச்சு ஏற்படுதுன்னா இல்ல. நீங்க எப்ப வந்து தூத்துக்குடி துறைமுகத்துல இறக்குறீங்களோ அதுல இருந்து டிரான்ஸ்போர்ட் ஸ்டேஜ் வரைக்கும் நச்சு இருக்கு அதுல. அதை மக்கள் புரிஞ்சுக்கல. நாங்க 94ல அந்த போராட்டங்களை அறிவிக்கும் போது, என்னங்க நீங்க எங்களுக்கு கிடைக்கிற வேலை வாய்ப்பை தட்டி பறிக்கிறீங்க, நீங்க வந்து பத்திரிகையாளர்கள்லாம் சேர்ந்து இங்க வந்து இதை குட்டையை குழப்புறீங்க. சுரண் சிங் கலெக்டருங்க, அவர்கிட்ட மனு கொடுக்க போனோம். என்ன நீங்க எங்க மாவட்டத்தையே நீங்க வந்து பின்னுக்கு தள்ள பாக்குறீங்க, எவ்வளவு வேலை கிடைக்கும் தெரியுமா, இப்படிதான் பேசினாரு அவரு. தீமைகள் புரியல ஜனங்களுக்கு. Short time benefit. Thoothukudi துறைமுகத்துல இருந்து அந்த ஒப்பந்தக்காரர்கள்லாம் எங்களை எதிராக இருந்தாங்க. என்னங்க எங்களுக்கு எவ்வளவு ஒப்பந்தம் கிடைக்குது, எவ்வளவு லாரி வாடகை கிடைக்குது, எத்தனை லாரி வந்து டிரான்ஸ்போர்ட் ஆகுது, அது ஒரு லாரிக்கு எத்தனை பேர் வேலை பார்க்காங்க. இது வந்து மிக தவறான அணுகுமுறை. ஆனா இங்க வந்து மேலூர் மக்கள், அரிட்டாப்பட்டி மக்கள் முழிச்சுக்கிட்டாங்க. இந்த வேலை வாய்ப்பு வளம் பெருகுங்கிற அந்த பம்மாத்துல வந்து அவங்க மாட்டல. நம்ம அண்ணாமலை சொல்றாருங்க, 10,000 வேலை கிடைக்கும், 20,000 வேலை கிடைக்கும். எத்தனை பேருக்குள்ள அந்த 20,000 வேலை கிடைக்கும்? அந்த 20,000 வேலைங்கிறது என்ன வேலை? மேனுவல் வேலை.
சரி, ஒரு சுரங்கம் தோண்டும் போதுங்க ஹைடெக் வேலை உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? உங்களுக்கு என்ன அனுபவம் என்ன இருக்கு அதுல எக்ஸ்போஷர்? அரிட்டாப்பட்டியில இருக்கிற விவசாய பையனுக்கு ஹைடெக் தெரியுமா? இல்ல வந்து நாயக்கர்பட்டியில இருக்கிற விவசாய பையனுக்கு ஹைடெக் தெரியுமா? ஒரு போக சாகுபடிக்கு அங்க சங்கம் வச்சிருக்காங்க. ஒரே ஒரு போகம் தான் சாகுபடி, அதுக்கு சங்கம் வச்சிருக்காங்க. அவ்வளவு வந்து ரொம்ப விவசாயத்துல ரொம்ப ஒரு வறுமை வாய்ந்த ஒரு இடம் தாங்க அது. ஆனால் இந்த வறுமையில செழுமை என்னன்னா பாரம்பரிய பண்பாடு, சமண திருத்தலம். அந்த யானைமலை காலேஜில் தாங்க நான் படித்தேன், விவசாய கல்லூரியில. அப்ப இந்த பகுதிகளில் ஹைக்கிங் போவோம், மலை ஏறுகிற பயிற்சி. இந்த இதே பகுதி தாங்க, இந்த அரிட்டாப்பட்டி மலைகள், சிட்டம்பட்டி மலைகள், இங்கெல்லாம் மலை ஏறுறதுக்காக போவோம். அப்பவே வந்து அங்க வந்து இந்த தொன்மையான தலங்கள் இருக்கும். இவ்வளோ இந்துத்துவா இதெல்லாம் அங்க இந்து மத்திய நாங்க தான் காப்பாற்ற போறோன்றாங்க. அங்க இருக்கிற லகுலீசர் யார் தெரியுமா? பாசுபத சைவத்தில் ஒரு பிரிவான பாசுபதத்தின் கடவுள் சிவன். தமிழ்நாட்டிலே 10 தான் இருக்கு, அதுல ஒண்ணு இங்க இருக்கு. இந்தியாவுக்குள்ளே வந்து சொற்பமான எண்ணிக்கையில் தான் இருக்கு. பாசுபதங்கிறதெல்லாம் அருகிருச்சு. அந்த லகுலீசரே கிடையாதுங்க, 1000 இயர்ஸ் ஓல்டு அது. வெறுமனே சமணர்கள் சரித்திரம் அங்க வந்து நியர்லி 2000 இயர்ஸ் ஓல்டு. இது போக நம்ம குடவரை பாண்டிய மன்னர்களோட குடவரை கோயில்கள், அது பிராமி கல்வெட்டு, அது தனி கதை. நரசிங்கம்பட்டி பூரா வந்து கம்ப்ளீட்டாவே வந்து எல்லாமே நம்ம பழைய சரித்திரத்தை தொன்மையை சொல்ற விஷயங்கள். அப்போ சுரங்கத்தை தோண்டி ஊர் மக்களோட உயிருக்கு ஆபத்து விளைவிச்சுட்டு அந்த சுரங்கத்துல வேலை வாய்ப்பு நீங்க சொல்ற பம்மாத்து கம்ப்ளீட்டாவே வந்து ஒரு 10,000 பேருக்கோ 15,000 பேருக்கோ மண்ணை தோன்ற வேலையை கொடுக்க போறீங்க. அவங்க ஏற்கனவே வந்து விவசாயத்துல மண்ணை தோண்டி தாங்க அவங்க செழிப்பா இருக்காங்க. நீங்க என்னத்துக்கு புதுசா வந்து சுரங்கத்தை கொடுத்து மண்ணை தோண்ட சொல்லணும்? எங்க மண்ணை நாங்க தோண்டிக்க மாட்டோமா? தெய்வெளி கதை என்னங்க ஆச்சு இன்னை வரைக்கும்? பழுப்பு நிலக்கரி இருக்கு, நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுல இருக்கிற வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டவங்க இந்த ஆலையெல்லாம் நாங்க வேலை கொடுப்போம். நாங்க அங்கேயாவது ஆலை இருக்குங்க, இங்க ஆலையும் கிடையாது, வெளியில தான் கொண்டு போகணும் மண்ணை. அப்போ இந்த வேலை வாய்ப்பு தேசத்தின் வளர்ச்சிக்காக ஒரு கிராமம் வந்து தியாகம் செய்யணும், இந்த மாதிரியான முட்டாள்தனமான பம்மாத்து வேலைகளை செய்வது என்பது அரசியலுக்காக செய்வது மிகப்பெரிய தவறு. அப்போ 2018 ஸ்டேஜ் 2 சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு. ஜியாலஜிக்கல் மேப்பிங் அண்ட் சாம்பிளிங் 2019 வருது. அதாவது இந்தியா முழுவதும் மேப்பிங் பண்றாங்க, என்னென்ன இடத்துல ஒவ்வொரு உலோகத்துக்கும் பண்றாங்க. சீனால அப்படி மேப்பிங் பண்ணி தங்க சுரங்கம் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம மேப்பிங் பண்ணி மசூதி கீழே சிவலிங்கம் இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கோம். எவ்வளவு ஒரு பின்னடைவான ஒரு பிற்போக்கு சிந்தனையோட நம்ம இருக்கோம் பாருங்க. எந்த எந்த கோயிலுக்கு பின்னாடி இப்போ நான் சொல்ற சமண திருத்தலங்களை அழிச்சிட்டு தான் சைவ கோயில்களும் வைணவ கோயில்களும் வந்திருக்கு. அப்போ இல்ல இல்ல இதெல்லாம் எங்களோட திருத்தலம், எல்லாத்தையும் இடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல முடியுமா? சரி, ஒரு நாடு பல சரித்திரத்துல பல பிழைகள் இருக்கும், அதை தாண்டி வந்திருக்கோம். அப்ப 400 வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்து ஒரு இந்து கோயில் இருந்ததுன்னா இருந்திருக்கும். அப்ப அதுக்கு பிறகு உள்ள கட்டுமானத்தை இடிக்கிறதுன்னு ஆரம்பிச்சீங்கன்னா எவ்வளவு கட்டுமானத்தை இடிக்கணும்? சரி, அதுக்கு கீழே வந்து ஒரு tungsten சுரங்கம் இருக்கு அப்படின்னு சொன்னா இடிக்க விடுவாங்களா?
இப்படி இதுல அடிப்படையான பல கேள்விகளுக்கு அண்ணாமலை விடை சொல்லணுங்க. அப்போ டேட்டா கலெக்ஷன்லாம் முடிஞ்சு போச்சு இப்போ ஏற்கனவே 2019. அதுக்கு பிறகு வந்து எக்கனாமிக் ஃபீசிபிலிட்டி ஆஃப் the ப்ராஜெக்டை ஸ்டடி பண்ணியாச்சு, அதுவும் 2019, 4 வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறம் வந்து EIA and SIA ஸ்டடீஸ்ன்னு சொல்லி 2 ஸ்டடிஸ் பண்றாங்க. அதுல என்னன்னா என்விரான்மெண்டல் சோசியல் இம்பாக்ட் என்ன வரும்னு அந்த ரிப்போர்ட் எல்லாம் சப்மிட் பண்ணியாச்சு. மினிஸ்ட்ரி ஆஃப் என்விரான்மெண்ட் MOEFCC அவங்களுக்கு வந்து சப்மிட் பண்ணியாச்சு. எல்லாமே 2019 முடிஞ்ச பிறகுங்க நீங்க பப்ளிக் கிரீவன்ஸ் கேளுங்க அப்படின்னு சொல்லி 2021 கேட்கும் போது அங்க கூட்டம் போடுறாங்க. இப்போ நீங்க சொன்ன ஆரம்பத்துல சொன்ன கவரேஜோட கூட்டத்தோட ஆதி எங்க தொடங்குச்சுன்னா 2021. அதாவது அப்பதான் நமக்கு தேர்தல் வருது, பெரிய அளவுக்கு அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கல. ஆனா மக்கள் அப்பவே எதுக்குறாங்க. அதுக்கு முன்பே வந்து கிரானைட் வரும்போதே, மதுரையோட ஒரு பிரபல நிறுவனம் கிரானைட் தோண்டுவதற்கு வரும்போதே பெரிய அளவுக்கு எதிர்ப்புகள் வந்து கிராம சபைகள் வந்து இங்க எதுவுமே செய்யக்கூடாது, எல்லா கிராம சபையும் வந்து தீர்மானம் போட்டு அது மதுரை ஹைகோர்ட் பெஞ்சில் இருக்கு, நிலுவையில் இருக்கு. கிரானைட்டுன்னு இல்ல, எந்த உலோகத்துக்கும் இந்த பகுதிகளில் நீங்க சுரங்கம் தோண்ட முடியாது, கிராம சபை தீர்மானம் சுப்ரீம் கோர்ட் உத்தரவுக்கு சமம். அப்ப இதையெல்லாம் கருத்துல கொள்ளாம அண்ணாமலை இதெல்லாம் வந்து திமுக ஆட்சி கையெழுத்து போடுது, போடட்டும், அதையும் எதிர்ப்போம்ல. திமுக ஆட்சி கையெழுத்து போட்டா சரி தோண்டுங்க தோண்டுங்க எங்க வீட்டு பக்கம் தோண்டுங்கன்னு விட்டுருவோமா? சரி, யாரு கையெழுத்து போட்டா என்னங்க? tungsten வந்து அங்க இருக்கிற மக்களுக்கு அந்த tungsten சுரங்கம் என்பது நிஜமான வேலை வாய்ப்பை கொடுக்குமா? கொடுக்காது. நிஜமான பொருளாதார வளர்ச்சியை கொடுக்குமா? கொடுக்காது. அழிவை கொடுக்குமா? கொடுக்கும், கொடுக்கும், கொடுக்கும்.
நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது பாஜக ஆளக்கூடிய அல்லது பாஜக ஆட்சிக்கு வரக்கூடிய மாநிலங்கள்லாம் இந்த திட்டங்களை வந்து அவங்க செயல்படுத்தாம அங்கதான் அதிகமா tungsten இருக்கிறது. ஆனா தமிழ்நாட்டிற்கு அவங்க வருகிறாங்க. அதுவும் தமிழ்நாட்டிற்கு கொடுக்கக்கூடிய அந்த நிறுவனம் வேதாந்தா நிறுவனமா இருக்கிறது. ஏற்கனவே தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை அவங்க ஏராளமான சுற்றுச்சூழல் மாசுபாடுகளை பண்ணாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே பல முறை வார்னிங் கொடுத்துமே அதை செயல்படுத்தவில்லை என்றுதான் அவங்களுக்கு மீண்டும் அந்த ஆலை திறக்கக்கூடாது என்றதை உச்சநீதிமன்றம் அப்போ தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் அவர்கள் கொடுத்த தீர்ப்பாகவே இருக்கு. இப்ப மீண்டும் அதே நிறுவனத்திற்கு இந்த tungsten இதை கொடுத்தாங்க அப்படின்னா மீண்டும் இதே போல சுற்றுச்சூழல் மாசுபாடுகளை அவங்க உருவாக்க மாட்டாங்களா அப்படின்ற கேள்வி எழுது இயல்பாகவே. அது போக பல்லுயிர்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியாக அரிட்டாப்பட்டி இருக்கிறது. அது அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த பல்லுயிர்களுக்கும் ஆபத்து வந்து விடாதா? சு வெங்கடேசன் அவர்கள் எம்பி என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்படி இருந்தாலும் தமிழ்நாடு அரசு இதை எதிர்த்துருவாங்க அப்படின்றக்காகவே சப் கிளாஸை பயன்படுத்திருக்கிறாங்க. மைனிங் உடைய சப் கிளாஸை பயன்படுத்தி தமிழ்நாடு அரசுடைய அனுமதி வாங்காமே இதை செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டையும் ஒன்றிய அரசு மீது வச்சிருக்கிறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? வேதாந்தா நிறுவனம் வந்தா இதே போல கழிவுகளை அவர்கள் அப்புறப்படுத்த மாட்டார் என்ற குற்றச்சாட்டும் வருதுல, எப்படி பாக்குறீங்க?
அடிப்படையில் நான் ஏற்கனவே பல ஸ்டேஜஸ் எக்ஸ்பிளைன் பண்ணேன் இல்லைங்களா? அப்போ வந்து பப்ளிக் மீட்டிங்லாம் போட்டு இது சோசியல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் பண்ணாங்க, SIA. பெரிய எதிர்ப்பு இருந்துச்சு. எதிர்ப்பு இருந்த உடனே இதே மாதிரி பல எதிர்ப்புகள் பல மாநிலங்கள்ல இருக்குங்க, பல்வேறு சுரங்கங்களுக்கு எதிராக.
எதிர்ப்பு இருந்த உடனே 2023 bjp கவர்மெண்ட், modi அரசு நம்மளோட மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட்ல வந்து திருத்தம் கொண்டு வருது. அது 1957 ஆக்ட். அந்த திருத்தத்தின்படி மாநில அரசுகளின் அனுமதி பெற வேண்டியதில்லைன்னு அதுல சேர்த்துக்கிட்டாங்க. அதை எதிர்த்து கோர்ட்ல கேஸ் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் வந்து இந்த நான் இப்ப குறிப்பிட்ட மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட், அந்த ஆக்டின் படி நீங்க மாநிலங்கள்ல சுரங்கம் அமைக்கும் போது மாநிலங்களுக்கு வந்து ராயல்டி கொடுக்கணும். அது பல பல வருடங்களுக்கு முன்பு இருந்தே கால்குலேட் பண்ணி கொடுக்கணும் தீர்ப்பாகி போச்சு. மத்திய அரசாங்கம் வந்து இப்ப ஜார்க்கண்ட்ல அந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. எங்களுக்கு இவ்வளவு ரூபா வரணுங்கன்றாங்க, பல லட்சம் கோடி ரூபா வரணுன்றாங்க. இது தனி கதை. ஆனா மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட்ல திருத்தம் கொண்டு வர்றதே வந்து குறிப்பிட்ட நபர்களுக்கு ஆதாயம் தேடி தருவதற்காக வரும்போது நமக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு கோபம் வருது. அப்ப யாரோ ஒரு 10 பேர் லாபத்துக்கு நீ எங்கேயோ இருக்கிற அரிட்டாப்பட்டியவும் நாயக்கர்பட்டியவும் மதுரை மாவட்டத்தையும் பாழ்படுத்துறீங்க. சரி, சுரங்கம் தோன்றது பெருசு இல்லைங்க. சுரங்கம் தோண்டி மண் எடுக்கும் போது அந்த ஏரியா பாழ்பட்டுருது. என்ன சொல்லுவாங்கன்னா, இவ்வளவு ஏக்கர் தாங்க, அங்க இவ்வளவு ஏக்கர் இருக்குல்ல, இவ்வளவு ஏக்கர் தாங்க தோண்ட போறோமாங்க. அந்த மணலை பல நூற்றுக்கணக்கான வாகனங்கள் மூலமாக நீங்க மதுரைக்கு தெற்கையும் மதுரைக்கு வடக்கையும் மதுரைக்கு மேற்கையும் எடுத்துட்டு போனோம். அதைத்தான் நான் சொன்னேன். ஸ்டெர்லைட்டோட ப்ராப்ளம் என்னங்க, நீங்க அங்கிருந்து தூத்துக்குடி துறைமுகத்துல இருந்து எடுத்துட்டு வரும்போதே மாசு வந்துடும். அப்போ இதெல்லாம் நமக்கு தேவையா தேவையில்லையா? இல்லைங்க. இந்தியாலே வந்து தாமிர உற்பத்தி ரொம்ப குறைஞ்சு போச்சுங்க. தாமிரம் நமக்கு தேவையே இல்லை. ஸ்டெர்லைட் மூடி இவ்வளவு வருஷம் ஆச்சு, ஸ்டெர்லைட்ல இருந்து வர்ற தாமிரம் வரல. அப்போ இந்தியால தாமிரத்தை நீங்க எப்படி நீங்க ப்ரொக்யூர் பண்ணீங்க இந்த 3 வருஷமா? யாராவது வந்து லோக்சபால கேள்வி கேட்டீங்களா? ஏன்னா தாமிர தேவையே எங்க குறைவு. அவன் ஏற்கனவே அதை எக்ஸ்போர்ட் தான் பண்ணிட்டு இருந்தான். ஸ்டெர்லைட் வெளிநாட்டுல இருந்து ஓரை கொண்டு வந்து இங்க உருகுகலன்ல வந்து தாமிரம் எடுத்து வெளிநாட்டுக்கு தான் பெரும்பாலும் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தான். ஒரு சிறிய பகுதி இந்தியாவுக்கு வந்துட்டு இருந்தது. ஆலை மூடினதுனால இந்தியாவுக்கு நஷ்டம் இல்லை. சரி, இதே ஸ்டெர்லைட்டு மகாராஷ்டிரால பிற மாநிலங்கள்ல அவங்க ஏன் ஆலையை மூடிட்டு ஓடினாங்க? ஏன் ஓடினாங்கன்னா உள்ளூர் மக்களோட எதிர்ப்பு. சரி, மக்களுக்கு பல நேரங்கள்ல முதல்ல தெரியாது, பாதிப்பு தெரியாது. பாதிப்பு நம்ம சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை. அது சொன்ன பிறகு அவங்க அதை புரிஞ்சுக்குவாங்க. இப்போ மதுரை மாவட்ட மக்கள், மேலூர் மக்கள்லாம் ரொம்ப புத்திசாலிங்க. ஏற்கனவே அவங்க கிரானைட்ல அடி வாங்கிட்டாங்க. சரி, கிரானைட் தொழிற்சாலை வரும்போதுங்க இதே ஆர்குமெண்ட் தான். எவ்வளவு பேருக்கு வேலை கிடைக்குது தெரியுமா? என்ன வேலை கிடைச்சது? பாறையை உடைச்சிட்டு இருந்தீங்க. பாறையை வெடி வச்சு உடைச்சு அந்த துண்டு விழுந்து எத்தனையோ குடிசைகள் போயிருச்சு. பல பழைய பேட்டிகள்லாம் எடுத்து பாருங்க, தராசு பேட்டியும் சரி, பல்வேறு பத்திரிகைகள் வந்த பேட்டியும் சரி, நிரந்தரமா ஊனமடைந்தவங்க எல்லாம் இருக்காங்க, அதுல உயிரிழந்தவங்க எல்லாம் இருக்காங்க. கடைசியில கிரானைட்டுக்கு எதிராக பெரிய அளவுக்கு போராட்டம் வெடிச்சது. அதுலதானே சகாயம் ரிப்போர்ட் வந்துச்சு. சகாயம் எப்படி ரிப்போர்ட் கொடுத்தாரு? சென்னை உயர் நீதிமன்றம் தானே அதுக்கு உத்தரவு போட்டுச்சு. சகாயம் ரிப்போர்ட்ல அவர் கவர் பண்ண மேட்டர் என்னன்னா, சுரங்கத்தினால அல்லது கிரானைட் தொழிற்சாலையால விவசாயத்துக்கு ஏற்படுற பாதிப்புங்கிறத கவர் பண்ணாம மேண்டேட் கோர்ட் வந்து என்ன சொல்லுதுன்னா அரசுக்கு எவ்வளவு இழப்பு ஏற்படுதுன்னு மட்டும் கேட்டுச்சு. அப்போ வந்து கணக்குல வராத எக்ஸ்போர்ட்னால அரசுக்கு இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுதுன்னு அவர் சொன்னாரு. ஆனா அதுலயே 2-3 லைன் இருக்கு. என்னன்னா இந்த பகுதிகளில் சுரங்கமே அமைக்கக்கூடாது அப்படிங்கிற லைன் இருக்கு. அது இன்னமும் கோர்ட்ல இருக்குங்க. பப்ளிக் டாக்குமெண்டாவே இன்னும் ஆக்கல. இன்னைய தேதி வரைக்கும் அது பப்ளிக் டாக்குமெண்ட் ஆக்கல. கோர்ட்ல அப்படியே சீல்டு கவர்ல இருக்கு. எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, ஜனங்களுக்கு வந்து பாதிப்பு பின்னாடி தெரியும், அதுக்குள்ள பாதிப்பு நடந்து முடிஞ்சு போயிடும். 5% ரிசர்வ் இருக்கிற 3 மாநிலத்துல 4 மாநிலத்துல ஒரு மாநிலமான தமிழ்நாட்டுல தோண்டி எடுப்பதற்கு tungsten மூலப்பொருள், tungsten மண்ணு எவ்வளவு இருக்கும்? 5 வருஷம் தோன்றதுக்கு இருக்கும், 10 வருஷம் தோன்றதுக்கு இருக்கும். தோண்டி முடிச்ச பிறகு அந்த பகுதி என்ன ஆகும்? மீத்தேன் அப்படிதாங்க ஆச்சு எங்களுக்கு தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல எரிவாயு ONGC. ஏன்னா யாருக்கும் எதுவும் தெரியாதுங்க அப்போ இதை பத்தி எல்லாம். ஒரு ஏக்கர் 10,000 ரூபாய்க்கு குத்துங்க, வருஷம் பூரா காலாட்டிகிட்டே சாப்பிடலாம் இப்படிதான் வந்து நினைச்சோம். இருக்கிறவங்க 1 ஏக்கர் 2 ஏக்கர் 3 ஏக்கர் விவசாயிலாம் அவன் பாட்டுக்கு ONGCக்கு குத்தகைக்கு விட்டுட்டு ஹாப்பியா இருந்தாங்க. ஒரு 5-6 வருஷம் கழிச்சு மீத்தேன் ரிசர்வ் தீந்து போச்சு. அவன் மூடிட்டான். அவன் ஏற்கனவே சிமெண்ட் போட்டு மூடித்தாங்க அதை எடுக்கணும். ஏன்னா அந்த குழாய் உள்ள பதிக்கணும், அப்புறம் வந்து வெளியில எடுக்கணும், திருப்பி லாரி மூலமா டிரான்ஸ்போர்ட் பண்ணணும். சிமெண்ட் போட்டு மூடோடனே இனிமேல் விவசாயத்துக்கு வழியே இல்லை. அங்க இருக்கிற தொழிலாளர்கள்லாம் புலம்பெயர்ந்தாச்சு. இவன் வந்து கிணத்தை கை விட்டுட்டு போயாச்சு. குத்தகை பணத்தையும் நிறுத்திட்டான். என்னன்னா எங்களுக்கு இப்ப யூஸ் இல்லைங்க, உங்க நிலத்தை நீங்களே எடுத்துக்கங்க, நோ குத்தகை. இவன் எப்படிங்க சிமெண்ட்டை உடைச்சு திருப்பி விவசாயத்துக்கு அதை பண்படுத்த முடியுமா? tungsten ல என்ன ஆகுங்க? ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு ரூபா தரோங்க. என்ன சாதாரண ஒரு போக சாகுபடி தாங்க நீங்க பண்றீங்க, அதுல என்ன கிடைச்சிட போகுது உங்களுக்கு? ஒரு வருஷத்துக்கு இவ்வளவு ரூபா தான் கிடைக்கும், அதுக்கு 10 மடங்கு அதிகமா நாங்க தரோம். கொஞ்சம் பேர் அதுல வந்து ஆசைப்படுவாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா கைவிட்டுட்டு போன பிறகு அது அப்படியே பாழ் நிலமா போயிருங்க. அப்படி ஆச்சு. சரி, எங்களுக்கு எங்க ஊருக்கு ரொம்ப பக்கங்க நெடுவாசல். எங்க பகுதிக்கு அது வந்து 11 நாடு தலைநகரமாக மீத்தேன். பல கிணறுகள் இதே மாதிரி 1 ஏக்கர் 2 ஏக்கர்லாம் குத்தகை விட்டுட்டு ஹாப்பியா போயிட்டாங்க. பெரிய ஒரு ஆழமான குழாயெல்லாம் பதிச்சு அது தரைக்கு மேல வந்து ஒரு 10 அடி நீட்டிகிட்டு இருக்கோம். கை விட்டுட்டு போயாச்சு. திடீர்னு ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த குழாய் வழியா கசிவு, அதாவது கீழே கொஞ்சம் இருக்கு, மீத்தேன் இருக்கு, ஃபுல்லா எடுக்க முடியல. அது எப்படியோ கீழே இருக்கிற லேயரை உடைச்சிட்டு இந்த குழாய் வழியா பீறிட்டு மேல வந்துருச்சு. ராத்திரி ராத்திரி வந்து கிராமத்தை சுத்தி தீ பந்த மாதிரி எரியுது.
அதுல தண்ணி வேற அடிக்குது, கீழே இருந்து வர்ற தண்ணி, அது என்ன எரிவாயு கலந்த தண்ணி எல்லாம் சேர்ந்து பீச்சி அடிக்குது. பக்கத்துல இருக்கிறதெல்லாம் பாதிக்கப்படுது, குத்தகைக்கு விடாதவனும் பாதிக்கப்படுறான். அப்புறம் தான் ஓஎன்ஜிசிக்கு எதிரான அந்த போராட்டம் வெடிச்சு அதுல ஒரு ப்ரொஃபஸர்லாங்க, அவரெல்லாம் அந்த போராளி, அவரெல்லாம் தூக்கி உள்ள வச்சு ஏகப்பட்ட கூத்து பண்ணாங்க. இன்னைய தேதிக்கு அது டோட்டலா வந்து அது நாங்க விடவே மாட்டோம், பேண்டு. மாபெரும் ப்ராப்ளம் என்னன்னா கிராமங்கள் வழியா போற லாரி போக்குவரத்து. சரி, கிராமங்கள் வழியா லாரி போக்குவரத்துனாங்க. இன்னைக்கு ஆல் இந்தியா லெவல்ல வந்து வட இந்தியர்கள் எத்தனையோ பேர் லாரி ஓட்டுறாங்க. அவங்க கிராமங்களுக்குள்ள வரும்போது நம்மளோட பல வாழ்க்கை முறைகள் அதுல பாழ்படும். பஞ்சாப்ல எல்லாம் அதுக்காக தாங்க எதிர்த்தாங்க. அப்படியெல்லாம் நாங்க விட முடியாதுங்க, நீங்க சொல்ற மாதிரி கிராம சபை தீர்மானத்தை போடுறான்னு போட்டான். எல்லா தொழிற்சாலையும் மூடுங்கன்னாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு மேட்ரு. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சுன்னா, கிராம சபை தீர்மானம் எங்க தீர்ப்புக்கு ஈக்குவலு, அதனால அதுல கை வைக்க முடியான்ட்டாங்க. இப்ப அது இல்லாம இருக்கு. அப்ப ரெண்டு தரப்புக்கும் நஷ்டம் வரும் இதுல. அதாவது ஆலய அமைப்பவர்களுக்கும் நஷ்டம் வரும், விவசாயிக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு வரும்.
tungsten உக்கு எதிராக போராடக்கூடிய மக்கள் தற்போது தமிழ்நாடு அரசு ஒரு தீர்மானத்தை கொண்டு வரணும் சட்டமன்றத்துல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இங்க தமிழ்நாடு அரசு அனுமதி வாங்காமலேயே இங்க வந்து tungsten ஐ வந்து தோண்டி எடுக்கலாம் என்று ஒன்றிய அரசு விதிகளை பயன்படுத்தி இருக்கிறது. இப்ப இந்த சூழ்நிலையில தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்துல கொண்டு வரக்கூடிய இந்த தீர்மானத்தை பற்றி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, கிராம சபை தீர்மானம் தாங்க இதோட வலிமை வாய்ந்தது. சட்டமன்ற தீர்மானம் உங்களுக்கே தெரியும், நம்ம எத்தனையோ தீர்மானங்கள் போட்டிருக்கோம். எதையாவது மத்திய அரசாங்கம் கண்டுக்கிடுச்சான்னா ஒன்றும் கண்டுக்கல, குப்பை தொட்டியில் தான் போடுறாங்க. ஆனா நம்ம போடணும். என்ன காரணம்னா தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த எதிர்ப்பு அப்பதான் நம்ம தெரிவிக்க முடியும். சட்டமன்றம் தானேங்க பீப்புள்ஸ் ரெப்ரஸன்டேஷன். நம்ம என்ன, நம்மளோட என்டையர் பாலிடிக்ஸுமே வந்து பிரதிநிதித்துவம் தான். இத்தனை லட்சம் ஜனங்களுக்கு ஒரு எம்எல்ஏ பிரதிநிதித்துவப்படுத்துறாரு. அப்ப எல்லா எம்எல்ஏக்களும் சேர்ந்து ஒரு தீர்மானம் போடும்போது அது வந்து மக்களோட விருப்பம், ஸ்டேட்டோட விருப்பம்னு கூட சொல்ல முடியாதுங்க. ஸ்டேட்டை அனுமதிக்காது, மாநிலம் அனுமதிக்காது. ஓட்டு போடுவாங்க, ஒவ்வொரு கட்சியோட வண்டவாளமும் அதுல நமக்கு தெரியும். அதுல டிபேட் நடக்கும், அப்பவும் தெரியும் இது எப்போ வந்துச்சு, அண்ணாமலை சொல்றதுல எவ்வளவு எல்லாம் தப்பு இருக்கு. ஏன்னா எதிர்கட்சியும் சொல்லும்ல, டேட்டா வச்சு சொல்லும்ல, அப்ப ஆளுங்கட்சியும் சொல்லும்ல, நான் 2018ல இருந்து சொல்லும்ல, 2022ல நீங்க என்ன பண்ணீங்கன்னு இவங்களும் கேட்பாங்கல்ல. bjp எக்ஸ்போஸ் ஆகும்ல இதுல. ஏன்னா அவங்க என்ன சொல்ல போறாங்க. அது போக கிராம சபை தீர்மானம் சட்டமன்ற தீர்மானத்தோட உயர்ந்தது. என்ன காரணம்னா அந்த கிராமத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த வாக்காளர்கள், அது வந்து கான்ஸ்டியூஷனை நரசிம்மராவ் காலத்துல கொண்டு வந்த கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட். அப்ப கான்ஸ்டியூஷன் படி வந்து கிராம சபைகளுக்கு அதிக அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கிராமத்துக்கு நல்லது கெட்டது எதுன்னு தீர்மானிக்கிற ஆற்றல், வல்லமை, அவர்களுக்கான உறுதிப்பாடு எல்லாமே கிராம சபையில தான் இருக்கு. Vested with all powers. அதுல சில லைன்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா, இப்ப ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கெல்லாம் அதுதாங்க சஜஸ்ட் பண்ணோம். கிராம சபைகள் கூடி தீர்மானம் போட்டா மிருகவதை தடுப்பு சட்டம் எங்கேயோ காணாம போயிரும்ல.
மிருகவதை தடுப்பு சட்டம் வந்து ஜல்லிக்கட்டை பேன் பண்ணுச்சுன்னா கிராம சபை நடத்திட்டு போகுது. அது வந்து உள்ளூர் கல்ச்சுரல் ஸ்போர்ட் இல்லையா, உள்ளூர் பண்பாட்டு விளையாட்டு இல்லையா? அப்படிதான் நான் அதை ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தோங்க. நான் இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, தமிழர்கள் வந்து விழிப்படைய வேண்டிய நேரம் அது ஸ்டெர்லைட்ல விழிப்படைஞ்சிருக்கோம். இன்றைய தேதிக்கு வந்து மதுரை மாவட்டத்துல எங்கேயுமே இதை எல்லாருமே ஒரே குரல் தான் நிற்பாங்க. இப்ப நம்ம கடமை என்னன்னா, பிற மாவட்டங்களுக்கு இதை சொல்ல வேண்டியது நம்ம கடமை. ஏன்னா மீத்தேன்லாம் வரும்போதுங்க தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான் கொதிச்சுட்டு இருந்தது. இங்க பாத்தீங்கன்னா ஒண்ணுமே தெரியாது. மதுரை காவிரி பிரச்சனை அப்படிதாங்க, எல்லா மாவட்டங்களுக்கும் போய் சேராது. ஆனா நம்ம எடுத்து சொல்லும் போது அதை அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. அப்போ ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டின் உணர்வாக அது பிரதிபலிக்கும்.
tungsten போராட்டம் என்பது ஏதோ மதுரை இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டியுடைய மக்களுடைய போராட்டம் மட்டுமல்ல, அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருப்பதை மிக தெளிவாக நம்ம நேயர்களுக்கு எடுத்துக் கூறினீங்க. ஏன்னா பிற மாநிலங்கள் அனைத்திலுமே விரட்டப்பட்ட இந்த tungsten தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறது. இந்த தமிழ்நாட்டிலுமே அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்து அரிட்டாப்பட்டியில் போராடக்கூடிய அந்த மக்களுக்கு ஆதரவாக நின்று விரட்ட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. நிகழ்ச்சி கலந்தமைக்கு ரொம்ப நன்றி.